ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel 888 foodie Tamil. நான் இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக ஹெல்த்தியான வெந்தய ரசம் தான் இன்றைக்கி வீடியோ பண்ண போகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், குழம்பு வைக்கவே தேவையில்லை. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெந்தய ரசத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை இப்போ பார்த்துடலாம். மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா அரிசி கழுவுன தண்ணி. ஃபுல் அண்ட் ஃபுல் அரிசி கழுவுன தண்ணியில் தான் இதை வைக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு 8 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், ஒரு கோழி குண்டு அளவுக்கு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 3/4 ஸ்பூன் சீரகம், 3/4 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுதான் இதுக்கு தேவையானது. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தய ரசத்துக்கு வெந்தயம் தான் நிறைய போடணும், அது நல்லா செவக்கட்டும். வெந்தயம் லேசாக செவந்தோடனே கருவேப்பிலையை போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ தக்காளியை போட்டுடலாம். தக்காளி வந்து ரசத்துக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கணும். தக்காளி பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அரிசி கழுவுன தண்ணியில் அந்த புளியை கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். இந்த புளி தண்ணியில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். ரசம் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்கிற மிளகு சீரக பொடியை போட்டுக்கணும். அதை போட்டுட்டு அது கொதிக்கும் போதே கொத்தமல்லி தழையும் போட்டுடணும். இது ஒரு நிமிஷம் கொதித்தா போதும், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் கொதிச்சா இந்த ரசம் ரெடி. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு நிமிஷம் கொதிச்சிருச்சு. ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான ரசம் இது. இதே டைப்பில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பே தேவையில்லை. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். Thank you.